அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். தாடிக்கார சாமிகள் வேண்டியதை அள்ளித்தரும் தாடிக்கார சாமிகள். சாமானிய மக்களின் அற்புத அனுபவங்கள்.
மனசுக்குள்ளவே நான் நினைப்பேன், எப்பா எனக்கு இருக்கிறதுக்கு ஒரே ஒரு குழந்த, அது அப்பாவும் இல்லாமல் அம்மாவும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படக்கூடாது, என் உயிரை காப்பாற்றுப்பா, என் உயிரை காப்பாற்றுப்பா.
மகான்கள் எப்போதுமே தனிமையை விரும்புவார்கள். தங்களின் தவ வலிமையை கூட்டிக் கொள்வதற்காக எந்த நேரமும் அவர்கள் தவத்தில் இருப்பதால் மக்கள் நெருக்கடியில்லாத இடத்தில்தான் அவர்கள் வசித்து வருவார்கள். ஆனால் ஆச்சரியப்படுத்தும் வகையில் மக்கள் நெருக்கடி மிகுந்த சென்னையில் ஏராளமான மகான்கள் ஜீவசமாதி ஆகி இருக்கின்றனர். வட சென்னையில் தொடங்கி தென் சென்னை வரை வரிசையாக ஜீவசமாதிகளை நாம் காண முடியும். என்னதான் மக்கள் நெருக்கடி இருந்தாலும் இந்த ஜீவ ஆலயங்களுக்கு சென்றால் நம்மால் இனம் புரியாத ஓர் அமைதியை உணர முடியும் என்பது உண்மை. மகான்களின் உணர்வுகள் தொடர்ச்சியாக அவ்விடத்தை ஆள்வதுதான் அதற்கு காரணம். மகான் தாடிக்கார சாமிகள் சென்னை ஆலந்தூரில் ஒரு சந்துக்குள் இருக்கிறார். அதே சமயம் அவரது அருளாற்றல் குறுகியது அல்ல. அவரால் நன்மை அடைந்தவர்கள் ஏராளம். ஆம், தன்னை நாடி வந்தவர்களை எல்லாம் வாழ வைத்த தெய்வம் அவர் என்கிறார்கள் அவரது அன்பர்கள். தொட்டவனை தொட்டதும் தொட்டு பார்க்கும் என்றும், எட்டி நின்றவனை எட்டி நின்று எண்ணி பார்க்கும் என்று தாடிக்கார சாமிகளின் ஜீவசமாதியில் எழுதி வைத்திருக்கிறார்கள். தன்னை நாடி வந்தவர்களையெல்லாம் காப்பாற்றுவேன் என்று இந்த வாசகத்தின் மூலம் தாடிக்கார சாமிகள் உணர்த்துகிறார். அதே நேரம் சாதி மதம் பாராமல் தன்னை எல்லோரும் தொடலாம் என்பதையும் அவர் கூடவே சொல்லி இருக்கிறார். ஐயாவின் ஆலயத்தை சுற்றிலும் உள்ள வீடுகள் உயர்ந்து விட்டதால் ஐயாவின் ஆலயமானது பள்ளத்தில் இருப்பது போல காட்சி கொடுத்தது. ஐயாவின் ஆலயத்தை எடுத்து கட்டுவதற்கு இன்று வரை உத்தரவு கிடைக்கவில்லை என்று கூறுகிறார்கள். அதனால்தான் நீண்ட காலமாக இதே தோற்றத்தில் இருப்பதாக கூறுகிறார்கள்.
இந்த கோயிலில் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை இருந்தது. இதுக்கு வந்து எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்பட்டு இந்த கோயில் எப்படியாவது எடுத்துணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அது ஏதோ நடக்காத காரியத்தில் கடைசியில் ஆதம்பாக்கத்தை சேர்ந்தவங்க மூணு பேர் ரிசர்வ் பேங்கில் வேலை செய்கிறவங்க, அவங்க மூலியமாக அவங்களுக்கு காய்ச்சி கொடுத்து அவங்க மூலியமாக இங்கே வந்து அவங்களோட சொந்த பணத்தை போட்டு இந்த கோயிலை வந்து இந்த அளவுக்கு பிரபலம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து எவ்வளோ பேர் வந்தாலும் அவங்களுக்கு நடக்கிறது வந்து கண்டிப்பாக நடக்க தான் செய்யுது.
தாடிக்கார சாமிகளின் ஆலயத்தை அதே தெருவில் வசித்த சிலர் பராமரித்து வந்திருப்பதை ஆவணங்கள் குறிப்பிடுகின்றன. அதில் சமாதிக்கு செல்லும் சந்தின் அகலம் பனிரெண்டு அடி இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்போது வெறும் மூன்றடி பாதை வழியாகவே ஆலயத்திற்கு செல்ல முடிகிறது. மற்ற இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு விட்டன என்கிறார்கள். முன்பு இந்த இடத்தை பெரிய தோட்டம் என அழைத்திருக்கிறார்கள். ஆனால் கட்டிடங்கள் பெருகிவிட்டதால் தாடிக்கார சாமிகள் சந்துக்குள் ஒடுங்கிவிட்டார் எனவும் மக்கள் ஆதங்கத்தோடு குறிப்பிடுகிறார்கள்.
இந்த சமாதியில் வந்து கல்வெட்டெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக பார்க்க போனால் கல்வெட்டு கிடையாது. இந்த இந்த அறுபத்தொ எனக்கு அறுபத்தஞ்சு வயசுல வந்து தாடிக்கார சாமி கோயில் தான் சொல்லின்னு இருக்கிறாங்க ஒழிய வேற எந்த தெரு பேரும் சொல்லவே இல்லை. இங்கே எத்தனையோ தெரு இருக்குது, தெரு பேர்லாம் மாற்றிட்டாங்க. ஆனால் இந்த தெரு மட்டும் இன்னும் அந்த பேரு மாற்றாம அதே தாடிக்கார சாமி கோயில் தெருவோட இருக்குது. அது மே எனக்கு என்ன தெரிஞ்சுனாக்கா அந்த பெரிய சொன்ன பிரகாரம் அவர் தாடி வச்சு காட்சி கொடுத்தாராம். அவர் வச்சு தான் அந்த சிலையை உண்டாக்குனது. அவர் கனவுல வந்து நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த உருவத்தை உண்டாக்கி அதை வச்சு தான் அந்த சிலையை பண்ணான்னு அவர் எனக்கு சொன்னதுனா அது உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதன் பேரில் வந்து தாடிக்கார சாமி கோயில் சொல்லிட்டு வந்தது. இந்த பேர் என்றைக்குமே மாறவே மாறாது. எத்தனை யுகம் வந்தாலும் எத்தனை ஆனாலும் இந்த பேர் மாற மாறவே மாறாது.
தாடிக்கார சாமிகள் எப்போது பிறந்தார்? அவரது பெற்றோர் யார்? அவர் திருமணம் செய்தாரா? அவரது உறவினர்கள் யார் என எவ்வித தகவலும் தெரியவில்லை. ஆனால் சாமிகள் ஜீவசமாதி அமைந்து அதனை வணங்கிய அன்பர் ஒருவரது கனவில் சென்று தனது இருப்பினை தாடிக்கார சாமிகள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்.
நாங்கள் இந்த ஊரில் மூணு தலைமுறையாக, ஆலந்தூர்ன்ற ஊரில் மூணு தலைமுறையாக இருக்கோம். இதே ஊரில். அப்போல்லாம் தாடிக்கார சுவாமி பற்றி எங்களுக்கு தெரியாது. இப்போ ரொம்ப பிரபல்யமானோன்னா தாடிக்கார சுவாமி ஜீவ சமாதின்னு சொல்ல சொல்ல ஆரம்பிச்சதுன்னா எனக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்ததுனால சரி இவர்கிட்ட வந்து பார்க்கலாமேன்ட்டு நான் வந்த ஆரம் வர ஆரம்பித்தேன். வந்து விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு போவேன். இங்கே வந்து அபிஷேகம் காலையில் ஏழரை மணி டு பத்தரை மணி வரைக்கும் எல்லாம் நடக்கும் பூஜை எல்லாம். அந்த பிரசாதம், வில்வ பிரசாதம், தீர்த்தம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு போக போக என் உடம்புல இருந்த நோயெல்லாம் தீர்ந்து எனக்கு மன தெளிவை கொடுத்து, புத்தி தெளிவை கொடுத்து, அமைதியாக சாந்தமான புத்தியை கொடுத்து என்னை நல்லபடியாக வச்சுருக்கார் தாடிக்கார சுவாமி. நான் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கேன். எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, நேரங்காலம் பார்க்காம வந்து விளக்கேற்றிட்டு சாமியை கும்பிட்டுட்டு நான் போவேன். எனக்கு எல்லாம் நல்லதே செய்வார் தாடிக்கார சுவாமின்னு ஒரு நம்பிக்கையோடு வரோம் நாங்கள். இங்கே எல்லாரும் அதே நம்பிக்கையில வராங்க. அதே மாதிரி அவங்க நம்பிக்கையை பகவான் நிறைவேற்றுறார் சுவாமி.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திடீர்னு ஒரு நாள் வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் சார்.
அப்போ எங்கள் தம்பிக்கு நாலு தம்பி ஒரு தங்கச்சி எல்லோரும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டின்னு போனாங்க, ராமச்சந்திரா ஆஸ்பத்திரிக்கு. அந்த மண்டியில் ஆப்ரேஷன் பண்ணால் உயிருக்கு கேரண்டி இல்லைன்னாங்க. ரெண்டு மாதம் ஹாஸ்பிட்டல் இருந்தேன் சார். நான் அட்மிட் ஆகியிருந்தேன். டெய்லியும் எங்கள் அப்பாவை நான் வணங்குவேன், மனசுக்குள்ளவே நான் நினைப்பேன், எப்பா எனக்கு இருக்கிறதுக்கு ஒரே ஒரு குழந்த, அது அப்பாவும் இல்லாமல் அம்மாவும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படக்கூடாது, என் உயிரை காப்பாற்றுப்பா, என் உயிரை காப்பாற்றுப்பா. நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணாங்க. நல்லபடியாக வீட்டுக்கு வந்தேன் சார். எங்கள் அப்பாவுக்கு பதிமூணு லிட்டர் பால் வாங்கி, பசும்பால் வாங்கி அஞ்சு நிமிஷம் சாதம் சேர்ந்து நான் பாலாபிஷேகம் பண்ணேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே நம்பினாங்க. இப்போ அடிக்கடிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். அவருடைய பிரசாதம் எடுத்துன்னு வச்சுப்பேன் நான் நான் பாட்டு இது பண்ணிப்பேன். அவர் நல்லா ஆக்கிடுவார். வ வருவேன், மனசு விட்டு கும்பிடுவேன். அவருடைய பிரசாதம் எனக்கு மாத்திரை மருந்தே வேணாம் சார். அவருடைய பிரசாதம் ரொம்ப ரொம்ப நம்புவேன் சார் நான். திடீர்னு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு கார் ஆக்சிடெண்ட், கால் ரேஷன் கடைக்கு போக சொல்ல காருங்க. அப்போ என்ன காலே போய்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து எங்கள் அப்பா அதுலேயும் காப்பாற்றிட்டாரு சார். அவர் நம்பி வரவங்களுக்கு கை கொடுப்பார்ப்பா.
அதே சமயம் ஆலந்தூரைச் சேர்ந்த பழனி என்பவரை நாங்கள் சந்தித்த போது சாமிகளின் உண்மையான பெயர் காசி என கூறினார்.
காசிலேருந்து வந்தார் ஐயா. அவர் யாரோ எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இங்கே வந்து முக்தி அடைஞ்சிட்டார். அவ்வளோதான் அவருடைய சரித்திரமே.
இப்பகுதி மக்களின் பிணிகளை நீக்கி ஏராளமான நன்மைகளை செய்து வந்தார் எனவும் கூறுகிறார் பழனி.
நிறைய பேர் வராங்க, எல்லாருக்கும் நல்லது நடக்குது. நம்மளும் கொஞ்சம் ஏதாவது பண்ணுறோம், நம்மளால் முடிஞ்சது கோயிலுக்கு பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இங்கே ஏரியாவில் இருக்கவங்களும் பண்ணுறாங்க. முதல்ல இங்கே இருக்கிறவங்க பண்ணால் தானே மற்றவங்கன்ட்டு. அதனால் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒத்து உழைக்கிறாங்க, நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஐயாவுக்கு டெய்லி பூஜை நடந்துகிட்ருக்கோம்.
ஐயாவிடம் உங்களது குறைகளை வாய்விட்டு கூற வேண்டியது இல்லை எனவும் ஐயாவின் ஆலயத்தில் சற்று நேரம் தியானித்தாலே நமது குறைகள் அனைத்தும் தீரும் என கூறுகிறார் பழனி.
ரொம்ப வருஷமாக பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கே தான். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் வந்துட்டு பெரிய கேட்டெல்லாம் இருந்தது, உள்ளே வவ்வால்லாம் உள்ளே சுற்றிட்டு இருக்கும். அப்போ உள்ளே வர்றதுக்கே பயப்படுவாங்க, உள்ளே யாரும் வரமாட்டாங்க. நம்மளாம் சின்ன சின்ன பொடிசு, உள்ளே வரமாட்டாங்க யாரும். உள்ளே போனால் அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் யாரோ எங்கேயோ இருந்து வந்து ஒரு லேடி ரெண்டு லேடி வந்து கற்பூரம் கொளுத்திட்டு போவாங்க. அவங்களுக்கு அப்படியே படி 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 படியாக இன்றைக்கி ஐயா அந்த லெவலில் வந்து நிற்கிறார். உள்ளே இருக்கார், தினம் தியானம் பண்ணிகிட்டு இருக்கார், உள்ளே இருக்கார். அது ஒரு ஒரு சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. கண்டினியூவாக வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்தாலே போதும், பத்து நிமிஷம் தியானம் பண்ணாலே போதும். நைட்டு பன்னெண்டு மணி கூட வந்து இங்கே தியானம் பண்ணுறாங்க. வாழ்க்கையில் ஒழுக்கம் கிடைச்சிருங்க, லைஃபே மாறிடும். இல்லை நமக்கே தெரியும் சிலதெல்லாம். நம்மக்கிட்ட வர ஆபத்து நம்மக்கிட்ட வராது, புரியுதுங்களா? நம்மக்கிட்ட வர்றது சாதாரணமாக போயிடும்.
சுவாமிகளின் வரலாறு முழுமையாக தெரியாத நிலையில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சாமிகளின் குரு பூஜை தொடர்பாக வழங்கப்பட்ட அழைப்பிதழில் மகானின் இயற்பெயர் விஸ்வநாதன் என்றும் அவர் சிவகாசியில் அவதரித்தவர் என்றும் சைவ சிவாச்சாரியார் மரபில் தோன்றியவர் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் இருபத்தி ஐந்து வயதில் ஞானம் அடைந்ததாகவும் எழுபத்தி ஐந்து வயதில் பரிபூரணம் அடைந்தாலும் சித்திரை மாதம் பௌர்ணமி தினத்தில் சாமிகள் தீர்க்க தரிசனத்தின்படி காலை ஒன்பது மணி அளவில் ஜீவசமாதியானதாகவும் அச்சிடப்பட்டிருக்கிறது.
ஆனால் சாமிகள் சிதம்பரத்தில் இருந்து இங்கு வந்ததாக சிலர் கூறுகிறார்கள். தாடிக்கார சாமிகளின் ஆலயத்தில் பெண்கள் மிக அதிகமாக வருவதாக கூறுகிறார்கள். பொதுவாக பெண்கள் அம்மன் ஆலயத்துக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆனால் இங்கே ஒரு ஜீவ சமாதிக்கு பெண்கள் திரண்டு வருவதாக சொல்வது ஆச்சரியம் அளிக்கிறது. சாமிகளின் பூர்வீக வரலாறு பற்றி போதிய தகவல்கள் இல்லை.
அவர் உண்மையாகவே வந்து சிதம்பரத்தில் வந்தாரான்னு எங்களுக்கு ஒரு ப்ரூஃப் தெரியல எங்களுக்கு. இருந்தாலும் சிதம்பரத்தில் வந்து நம்பிக்கையோட இங்கே வந்து நாங்கள் வந்து பூஜை பண்ண பண்ண அவருக்கு வந்து நிறைய பேருக்கு இங்கே வந்து ஒரு நல்லது நடந்திருக்கு. சில பேர் சொல்லாமல் இருந்தாங்க, சில பேர் உண்மையாகவே வாய் விட்டு சொன்னாங்க. அது எப்படின்னாக்கா, இந்த இடம் வந்து உண்மையாக புனிதமான இடம். இந்த புனிதமான இடத்துல வந்து நீங்கள் வந்து எனக்கு நீங்கள் வந்து பூஜை பண்ணாக்கா நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும்னு நான் சொல்ல மாட்டேன், அது நீங்களே உணர்ந்துக்கலாம் அப்படின்னு சொன்னதின் பேரில் இவங்க அவங்கவுங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக நடக்குது.
தாடிக்கார சாமிகளின் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் வரும் பௌர்ணமி தினத்தில் குரு பூஜை நடத்தப்படுகிறது. அன்றைய தினத்தில் நடக்கும் சிறப்பு பூஜைகள் மற்றும் அன்னதானத்தில் ஏராளமானோர் கலந்து கொள்கிறார்கள்.
சனி பிரதோஷம், இந்த சித்ரா பௌர்ணமிக்கெலாம் ஒரு விசேஷமாக கொண்டாடுவாங்கப்பா. அவரை வந் நீ என்ன தான் எங்கள் வீட்டை திட்டினாலும் அவர் வந்து பெல் அடித்தோடனே வந்து கும்பிட்டாதான் எனக்கு திருப்தி ஏற்படும். அவர் பிரசாதம் வச்சாதான்ப்பா எனக்கு திருப்தி ஏற்படும். அதான் சார் நம்பிக்கை சார், எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை சார். இப்போ எங்கள் வீட்டில் எல்லாருமே இப்போ அவரை கும்பிட்றாங்க சார், கும்பிட்றாங்க. என் பையன் விபூதியே வச்சுக்க மாட்டான். இப்போ அவருடைய பிரசாதம் டெய்லியும் வச்சுன்னு ஆஃபீஸ் போகிறான் சார்.
கோவில்களுக்கு தொடர்ச்சியாக சென்று வரும் மக்கள் சமீப காலமாக ஜீவசமாதிகளை நாடிச் செல்வது அதிகரித்து வருகிறது. அதற்கு காரணம் கோவில்களை விட ஜீவசமாதிகள் பவர்ஃபுல்லானவை என மக்கள் புரிந்து கொண்டிருப்பதாக கூறுகிறார் தாடிக்கார சாமிகளின் ஜீவசமாதிக்கு அடிக்கடி வந்து செல்லும் கிருஷ்ணன் என்பவர்.
இந்த ஜீவ சமாதி தான் மெயின். மற்ற கோயில் நான் தப்பாக சொல்லலைன்னு, இந்த ஜீவ சமாதி என்பது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கோயிலாக இருக்குது. இங்கே உட்காந்து தியானம் பண்ணி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் மனதால் நினச்சி உள்ளம் உருகி கேட்டாக்கா நிச்சயமாக அது நடக்கும், நடக்கும், நடக்கும்னு நான் தைரியத்தோட ஆணித்தரமாக நான் சொல்கிறேன். எனக்கு எவ்வளோ நடந்துருக்குது. நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுற காலத்தில், கம்பெனி மூணு காலத்தில் வந்து நான் வந்து ரொம்ப நொந்து போட்டேன். அந்த நேரத்தில் வந்து எப்படியோ எனக்கு வந்து ஒரு தாட்டு வந்து இந்த கோயிலை வேண்டிக்கினேன், இந்த ஊரை விட்டு நான் போகக்கூடாது, இந்த தெரு விட்டு போகக்கூடாது, அதுக்கு ஏதாவது வழி பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அது ஒரு வழி உண்டாக்குனாரு. அவர் சொன்ன மாதிரி நான் செஞ்சேன், எனக்கு ஒரு பலன் கிடைச்சிது. அந்த இன்னும் இந்த வீட்டில் தான் நான் இன்னும் இருக்கிறேன். நான் எப்படி எப்படியோ த தடங்களெல்லாம் வருது, இருந்தாலும் அந்த தடங்கள்லாம் விலகிட்டு நான் இன்னும் வந்து இருக்கிற காலம் வரையில் அங்கே இருப்பான்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு அந்த அவரை வேண்டி நிற்கிறேன்.
மிக நெருக்கமான வீடுகளுக்கு மத்தியில் தாடிக்கார சாமிகளின் ஜீவசமாதி அமைந்திருந்தாலும் சென்னையின் அற்புதமான ஜீவசமாதிகளில் இதுவும் ஒன்று என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதனால் நாமும் தாடிக்கார சாமிகளை தரிசித்து வருவோம். தாடிக்கார சாமிகளை வணங்கச் செல்லும் போது ஆலந்தூர் குழந்தைவேல் பரதேசி சாமிகள் அருகே கிண்டியில் உள்ள சாங்கு siddhar, கோழிப்பி சாமிகள், வேளச்சேரியில் இருக்கும் சிதம்பர சாமிகள் ஆகிய மகான்களையும் எளிதாக தரிசனம் செய்யலாம். ஜீவ ஆலயங்களுக்கு செல்வது உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் தரும். தாடிக்கார சாமிகளின் ஜீவசமாதிக்கு சென்னை ஆலந்தூர் மின்வாரிய அலுவலகத்தில் இருந்து மேற்கே சௌரி தெரு வழியாக செல்ல முடியும். வாருங்கள், தாடிக்கார சாமிகளை தரிசித்து அருளை பெறுவோம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாக பெறுங்கள்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.